Guru Peyarchi பலன் 2015-2016 பரிகாரம் ரிஷபம். காளஹஸ்திக்கு ஒரு முறை சென்று ராகு கேது பரிகார பூஜை செய்துவிட்டு ஆலயத்தில் இருக்கும் குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்துவிட்டு வாருங்கள். சனிக்கிழமை தோறும் நவகிரகங்களில் இருக்கும் சனி பகவானை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு காக்கைக்கு எள் கலந்த தயிர் சாதம் வழங்கி வாருங்கள். தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வது நல்லது. திருநாகேஸ்வரர் திருத்தலம், பஞ்சமுக கணபதி ஆலயம், வன்னி கடம்ப மலர்களை கொண்டு ஆலயமான கொடுமுடி, மதுரை ஆகிய ஆலயங்களில் ஏதாவது ஒன்றுக்கு சென்று வழிபட்டு வரவும். சங்கடகர சதுர்த்தி, பௌர்ணமி, பிரதோஷம், ஏகாதசி ஆகிய விரதங்களை அனுஷ்டிப்பது நல்லது. அன்னதானம், இரத்த தானம் மிகுந்த புண்ணியத்தை தரும். பாத யாத்திரை செய்பவர்களுக்கு உதவுதல், அங்க பிரதட்சணம் செய்பவர்களுக்கு உதவுதல் போன்ற உதவிகளை செய்தால் கெடு பலன்கள் குறையும். நீர்வாழ் உயிரினங்களுக்கு உணவு கொடுப்பதும் சிறந்த பலனை தரும்.